தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் 75 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளது. ஒரு மாநில கட்சியாக மட்டுமின்றி தேசிய அரசியலில் முக்கிய பங்கு வகித்து வரும் திமுக தோன்றி 75 ஆண்டுகள் பூர்த்தியடைந்துள்ளது. இதையடுத்து செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த தினம், 17ஆம் தேதி பெரியார் பிறந்த தினம் மற்றும் திமுக தொடங்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவானதை இணைத்து பவள விழாவாக கொண்டாடப்பட்டது. திமுகவின் முப்பெரும் விழாவில் கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆனால் இந்த விழாவை சிறப்பித்த ஒன்று என்னவென்றால் கட்சியின் முன்னாள் தலைவர் கருணாநிதி AI தொழில்நுட்பம் மூலம் உரையாற்றியதுதான். என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளை என்ற கருணாநிதியின் குரல் கேட்டதும் கூட்டத்தில் இருந்த திமுக தொண்டர்கள் ஆரவாரம் செய்து கைத்தட்டி மகிழ்ந்தனர். தங்களது தலைவரின் குரலை மீண்டும் கேட்டதில் அவர்கள் கொண்டிருந்த உணர்வை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. கருணாநிதியின் இந்த உரை கட்சியினருக்கு புதிய உத்வேகத்தை அளித்தது. மேலும் மு.க. ஸ்டாலின் திமுகவை கம்பீரமாக ஆட்சி பொறுப்பில் அமர வைத்துள்ளார் என்றும் ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு என்று புகழாரம் சூட்டினார் கருணாநிதி. இந்த வார்த்தைகள் ஸ்டாலினின் தலைமையின் கீழ் திமுக எவ்வளவு வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதை எடுத்து காட்டுகின்றன. கருணாநிதியின் இந்த பாராட்டு ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக அமைந்திருக்கும். இந்த முப்பெரும் விழா திமுகவின் வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். AI தொழில்நுட்பம் மூலம் கருணாநிதியை மீண்டும் நம்மிடமே கொண்டு வந்திருப்பது திமுகவின் தொழில்நுட்பத்தில் உள்ள ஆர்வத்தை காட்டுகிறது. திமுக முப்பெரும் வழங்கும் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில் பெரியார் விருதை பாப்பாம்மாள் பெற்றுள்ளார். உடல்நிலை காரணமாக அவரால் வர இயலவில்லை என்றாலும் அவர் சார்பில் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் அந்த விருதை பெற்றிருக்கிறார். பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கியவர்களே பெண்கள்தான். அந்த வகையில் பெரியார் விருதை ஒரு பெண் பெறுவது மிக மிக பொருத்தமானது. திமுக தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து திமுக தொண்டராக சேர்ந்து திமுக நடத்திய எல்லா போராட்டங்களிலும் பங்கெடுத்து 108 வயதிலும் திமுகவின் அடையாளமாக மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அடையாளமாக பாப்பம்மாள் விளங்குகிறார். அடுத்து பேரறிஞர் அண்ணா பெயரிலான விருதை அறந்தாங்கி மிசா ராமநாதன் பெற்றுள்ளார். மாணவர்களை இணைத்து 1964 திமுகவுக்காக தன்னுடைய தொண்டை தொடங்கியவர் ராமநாதன் மொழிப்போரில் கலந்து கொண்டார். 1976ஆம் ஆண்டு மிசா கைதியாக ஓராண்டு காலம் சிறையில் இருந்ததோடு திமுகவின் எல்லா போராட்டங்களிலும் பங்கெடுத்த தியாகத்தின் அடையாளம்தான் நம்முடைய ராமநாதன். அடுத்து தலைவர் கலைஞர் பெயரிலான விருதை தலைவர் கலைஞரால் ஆழ்வார் என்றும் என்னால் திராவிட ஆழ்வார் என்றும் அழைக்கப்படும் ஜெகத் ரட்சகன் பெற்றுள்ளார். இதயத்தின் ஒரு பக்கத்தை கலைஞருக்கும் இன்னொரு பக்கத்தை ஆழ்வார்களுக்கும் அர்ப்பணித்தவர் ஜெகத் ரட்சகன். பள்ளி காலத்தில் இந்திய எதிர்ப்பு போரில் பங்கெடுத்தவர். கல்லூரி காலத்தில் பெரியாரை சந்தித்த காரணத்தால் கல்லூரியில் இருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர். அதனால் தான் இத்தனை கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை ஜெகத் ரட்சகன் தொடங்கினாரா என்று நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. கல்வி நிலையங்கள், இலக்கிய பணிகள் என இருந்தாலும் அரசியலையே முழு மூச்சாக கொண்டு கலைஞரே சரணம் என பணியாற்றும் கலைஞர் பக்தர் இவர். எத்தனையோ சோதனைகள், மிரட்டல்கள், நெருக்கடிகள் அவருக்கு வந்தன, இன்னமும் வந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் அச்சம் இல்லாமல் யாரோடும் சமரசம் ஆகாமல் கழகமே துணை என கம்பீரமாக செயல்பட்டு வரும் ஜெகத் ரட்சகன், அதனால் அவருக்கு கலைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் விருதை கவிஞர் தமிழ்தாசன் பெறுகிறார். மொழி போராட்டத்தில் பங்கெடுத்ததற்காக பள்ளி மாணவராக கைது செய்யப்பட்டவர். பள்ளியில் படிக்கும் போதே மரபு கவிதைகள் எழுதும் அளவுக்கு திறன் அவருக்கு இருந்தது. உணர்ச்சி மிக்க கவிதைகளை தீட்டி வருபவர். இது எல்லாவற்றையும் விட தொலைக்காட்சி விவாதங்களில் சிங்கம் என சீறி திமுகவின் கொள்கைகளை நிலைப்பாடுகளை நிலைநிறுத்துபவர். புரட்சி வாதங்களை வைக்கும் அவருக்கு புரட்சி கவிஞர் விருதை வழங்கியிருக்கிறோம். அடுத்து பேராசிரியர் விருதை என் இனிய தோழன் வி.பி. ராஜன் பெறுகிறார். 1969ஆம் ஆண்டில் தனது கிராமத்தில் அண்ணா அறிவாலயம் என்ற படிப்பகம் தொடங்கியவர் வி.பி. ராஜன். 1972ஆம் ஆண்டு முதல் திமுகவில் தீவிரமாக பணியாற்றிய அவர் 1980களில் நான் இளைஞர் அணியை வழிநடத்த தொடங்கிய காலத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் இளைஞரணி அமைப்பாளராக பொறுப்பேற்றார். மேடைகளில் ஏறினால் எதிரிகளுக்கு பிபியை எகிர வைப்பார் விபி.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும்.
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவரை புலிக்குட்டி என அழைத்தார். அவருக்கு இனமான பேராசிரியர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து என் பெயரிலான விருதை ஒன்றிய முன்னாள் அமைச்சர் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் பெறுகிறார். 1962ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் தஞ்சை தொகுதியில் போட்டியிட்ட போது பள்ளி சிறுவனாக உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு தேர்தல் பரப்புரை செய்தவர் பழனிமாணிக்கம். மொழி போராட்டத்தில் ஈடுபட்டவர். மாணவர் திமுகவில் இணைந்து வேகமாக பணியாற்றியவர். 6 முறை தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர், 9 ஆண்டுகள் ஒன்றிய அமைச்சர் என பல்வேறு பொறுப்புகள் மூலமாக திமுகவுக்கு பெருமை சேர்த்த பழனிமாணிக்கம் எனது பெயரிலான விருதை பெறுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இவ்வாறு அவர் பேசினார்.